வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 5ஆம் தேதி. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:54க்கு. இன்றைய திதி காலை 6:58 வரை துவாதசி, பின் திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் மாலை 5:20 வரை விசாகம் நட்சத்திரம், பின் அனுஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:53 வரை மரண யோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலையை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது தெளிவை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதலின்மை உண்டாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பக்தி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் மதிப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிவீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் பாசம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வருகை உண்டாகும். அரசு விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். குழந்தைகளின் கல்வி குறித்து எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் மற்றும் விஷயங்களில் பொறுமை கையாளுவது நல்லது. நுணுக்கமான சில விஷயங்களில் புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் நேர்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். பாடங்களில் இருந்து வந்த தெளிவின்மை விலகும். ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். எதிலும் துணிச்சலோடு செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு கிடைக்கும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். புதிய முதலீடுகளில் ஆலோசனை பெறுவது நல்லது. மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதையும் சமாளிப்பதற்கான பக்குவம் உண்டாகும். பொது காரியங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். போட்டியில் ஈடுபட்டு வெற்றியை பெறுவீர்கள். இன்றைய நாள் விருப்பம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். தாய் வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திடீர் வரவுகள் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். அலுவலகத்தில் முயற்சிக்கு ஏற்ப பொறுப்பு கிடைக்கும். இன்றைய நாள் பாசம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.